பைபிள் ஸ்டடியெல்லாம் அட்டன் பண்ணி மூத்தவர்கள் இங்க இருப்பீங்க. ஆசரிப்பு கூடாரத்தில் மேல இருந்து கீழே வரைக்கும் சொல்ற ஆட்கள், நீலக்கலர் என்னது, வெள்ளக்கலர் என்னது, தங்கத்துக்கு என்னது, அதுக்கு என்னெல்லாம் சொல்ற ஆட்கள். எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். தானியேலுடைய அப்பா பேர் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன சத்தத்தை காணும் வேத பண்டிதர்கள்? யூதனுக்கு அப்பா பேரும் வம்ச வரலாறு முக்கியம். அதனாலதான் ஆண்டவர் இந்த வேதத்தை அவன் கையில கொடுத்திருக்காரு. இந்த வேதம் ஆதாமிலிருந்து இயேசுவர் கரை வரைக்கும் வம்சாவளியை சொல்லக்கூடிய ஒரே புஸ்தகம். எந்த தேவன் என்று சொல்லப்படுகிறவனுக்கும் இல்லாது என் இயேசு தன்னுடைய தாத்தா பேர்ல தாத்தா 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 பேர் சொல்லுவார்கள். ஆதாமிலிருந்து கடைசி வரைக்கும் யூதனுக்கு அப்பா பேர் ரொம்ப முக்கியம். அதனாலதான் பிச்சைக்காரன் கூட திதேமியுடைய மகனாகிய பர்த்திமேயு அடேப்பா சொன்னா கூட அப்பா பேர் அட்டாச் பண்ணியான்னு சொல்லுவான். அது யூதன். எடுக்கிறது பிச்சை எடுக்கானாலும் அப்பா பேர் இல்லாம சொல்ல மாட்டான். தானியேல் அப்பா பேர் என்ன சொல்லுங்க? அழிச்சிட்டான். நேபுகாத்நேச்சார் அவங்க மைண்ட்ல இருந்தே அழிச்சிட்டான். Listen, he was in a cruel situation. He didn't saw a proper king. And where he went with brilliant brain, நல்ல மூளை, அறிவு படைச்சவன், அழகானவன், அப்பா பேரை எடுத்து விட்டான். தமிழ்நாட்டு ஜனமே, இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க பிள்ளைங்கள்ட்ட பேரை கேட்டா பண்டி தண்டின்னு தான் சொல்லும். ஏன்னா நீ வச்ச பேர் பூரா அப்படித்தானே. பைபிள் பேரும் கிடையாது, தமிழ் பேரும் கிடையாது. தமிழ் பேர் வச்சா கயல் ஒளி, மென்மொழி, கனிமொழி அப்படி வைப்பீங்க, அதுவும் போயிடும். ஏன்னா நமக்கு இப்போ பண்டி தண்டி தான் ரொம்ப நல்லா இருக்குது. லிசன், வீட்டில் பைபிள்ல இருந்து ஒரு பேர் வைனா அது வாய்க்குள்ள நுழைய மாட்டேங்கிறான். வச்சாலும் அப்சலோம்னு வைக்கிறான். இருக்கிறாங்க, என் கூட வேலை செய்யறாங்க மிஷினரியா. அடே அப்சலோமை குறிச்சு படிச்சுட்டு வைப்பா, இல்ல மேஷாக்கு வைப்பா. மேஷாக்கு யாரு தெரியுமா? மேஷாக்கு யாரு தெரியுமா? பாபிலோன் தேவதையுடைய ஒரு பேரு. வீட்டுல பிள்ளை மேஷாக் அழகா இருக்கான். பாவிகளா, நல்லா கவனிங்க. இங்க அப்பா பேரை எடுத்தது மட்டும் இல்ல, தானியேல் தான்.
அப்பா பேர் தெரியாது சார். அப்பா பேர் தெரியாது மட்டும் இல்ல, இன்னொரு தானியேல் உருவாக கூடாதபடிக்கு. லிசன், அந்த நாட்கள்ல அரச அரண்மனையில் வேலை செய்கிற எல்லாரும் அவர்கள் சந்ததியை பெருக்கக்கூடாது என்றும் அவர்களுக்குள்ள செக்ஸ் என்கிற காரியமே இருக்கக்கூடாது என்றும் அவர்கள் அப்படிப்பட்ட ஆபரேஷனுக்குள்ள போவாங்க. அதனாலதான் கந்தாகே என்கிற மந்திரியினுடைய அவனை குறித்து ஈனுக்குன்னு எழுதியிருக்குது. You should not produce one more Daniel. That was Babylon. Sir, listen. அப்பா பேரை அழிச்சிட்டான், குலங்கோத்திரத்தை அழிச்சிட்டான். அப்பா பேர் மட்டும் இல்ல, உன்னால இன்னொரு மனுஷனை உருவாக்க முடியாது. அன்னகர்களாக்கப்பட்டார்கள். வேதத்தினுடைய வார்த்தையில் சொன்ன அன்னகராக்கப்பட்டார். A man who is deprived his family pride. A man who deprived his rights, personal rights. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் தள்ளப்படுறான் பாருங்கம்மா. உன்னையும் என்னையும் அப்படி ஆண்டவர் தள்ளலன்னு. Daniel was pushed to a new culture, new language, new name. பேரே மாத்திட்டான். அங்க சொல்லப்பட்டு வாசிக்கலாம். 7வது வசனம், 6-7 வாசிங்க, 1வது அதிகாரம்.
தானியேலுக்கு பெல்தெஷத்சார் என்னும், அனனியாவுக்கு சாத்ராக் என்றும், மீஷாவேலுக்கு மேஷாக் என்றும், அசரியாவுக்கு ஆபேத்நேகோ என்றும் மறுபெயரிட்டான்.
எல்லா பேரையும் மாத்திட்டான். The situation is getting worse. It happened to Daniel. பேரே மாத்தியாச்சு. அவனுங்க சொல்லும் போதெல்லாம் எப்படி சொல்றான் தெரியுமா? வாசிங்க, ரெண்டாவது அதிகாரம். ரெண்டாவது அதிகாரம், சாரி, ராஜா 26வது வசனம்.
ராஜா பெல்தெஷத்சார் என்னும் நாமமுள்ள தானியேலை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் நீ எனக்கு அறிவிக்க கூடுமா?
ராஜா நல்லா கவனிங்க. அது சொல்லும் போதே அப்படிதான் சொல்றாரு. அலைஸ் நம்ம ஊர்ல போடுவாங்க கல்யாண கடையில், அலைஸ் அலைஸ் போட்டு தான் எழுதுறாரு. சரி, கிளவியாவது ஒழுங்கா சொல்றாள் பார்க்கலாம். 5வது அதிகாரம், தானியேல் 5வது அதிகாரம் 12வது வசனம்.
ராஜாவினால் பெல்தெஷத்சார் என்னும் பெயரிடப்பட்ட அந்த தானியேலுக்குள் சொப்பனங்களை வியார்த்தி பண்ணுகிறதும்.
ராஜாவினால் இது யாருன்னு சொல்றா தெரியுமா? நேபுகாத்நேச்சாருடைய மனைவி நேபுகாத்நேச்சார் பேரனுக்கு வந்து சொல்றா. அவளுக்கு எத்தனை வயசு இருந்திருக்கும்? ஹலோ, கிளவியும் அந்த பேர் தான் சொல்லுவா, பெல்சாசார் பெல்சாசார் பெல்சாசார். பேரை அழிச்சிட்டான்பா, ஹிஸ்டரியில இருந்து அழிச்சிட்டான்டா. Daniel, you are not known as Daniel anymore. ஏன்னா தானியல்ல அந்த ஈஎல் சேர்ந்திருக்கு, ஏல் தேவனை சேர்த்த பேரு. தானியேல், யோவேல் எல்லாம் வர்றதுல அந்த ஏல் சேர்ந்தனால ஏல் பெத் ஏல், அது தேவனை குறிக்கிறது ஏல். அவங்க அப்பா அம்மா பிறக்கும் போது தானியேலை பத்தி அவனுக்கு உங்களுக்கு தெரியாது. என் பிள்ளையோட தேவன் இருக்கட்டும்னு தேவன் பேரை சேர்த்து விட்டுருந்தான். இவன் பேரை மாத்திட்டோம். நல்லா கவனிங்க கவனிங்க, பைபிளை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி படிங்க ஐயா. சும்மா என்னத்தையோ தானியேல் குழந்தை பிள்ளைங்களுக்கு சொல்லு, தானியேல் சிங்க கோயில போட்டாச்சு, அவன் வெளியே வந்துட்டான். என்னத்து வந்தான்? நீனே வரமாட்டேங்க அம்மா வாயிலிருந்து. Sir, my dear sisters, my dear people of God, God has written a beautiful and He has given a treasure new. Read that. யாரோ டிவியில சொன்னதை கேட்டுட்டே ஓடிக்கிட்டு இருக்காத, படி, ஆராய்ந்து பாருங்கள். கர்த்தருடைய புஸ்தகத்தை ஆராய்ந்து தேடி வாசி, அவைகளால் நித்திய ஜீவன் உண்டென்று அறிந்திருக்கிறீர்களே. வாசி. வாசிக்காதனால தான் அவன் என்ன சொன்னாலும் என்னத்தாது அல்லேலூயா போட்டு பயங்கர எழுப்புதல் வந்துட்டு. உங்க ஊர் பிரசங்கம் சிலது எனக்கு வரும், நான் கேட்கறது இல்லை. சொன்னா 7 மணி ஆயிரும். நல்லா கவனிங்க, கிளவி கூட சொல்ல மாட்டான். ஆனா ஒரு பியூட்டி என்ன தெரியுமா? இந்த புஸ்தகத்தை எழுதுனது யாரு? தானியேல். அவன் எழுதும் போதெல்லாம் எப்படி எழுதுவான் தெரியுமா? தானியேல் ஆகிய நான், தானியேல் ஆகிய நான், நீ என்ன பேர் பேசினாலும் நான் தானியேல் தேவனோடு சஞ்சரிக்கிறவனே. நீ பேரை மாத்துவடா, நீ பேரை மாத்துவ. எங்க அம்மா அப்பா தேவனோடு சஞ்சரிக்கிற மனுஷன் சொல்லி 7 சேர்த்து விட்டாங்கடா. என்னை ஒருவரும் பிரிக்க முடியாது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.